வணக்கம் இந்திய முப்பத்தாறாவது வருடாந்திர மூக்கியல் என்கின்ற காதுமுக்கு தொண்டை மூக்கி மற்றும் மூக்கியல் தொடர்பான நோய்கள் பற்றிய அறியும் அறிவியல் மருத்துவ கலந்தாய்வு முதுகலை மருத்துவர்கள் பயில நிகழ்ச்சிகளும் மற்றும் பல புதிய மருத்துவ வளர்ச்சிகளை பற்றி பேசவும் இடம்பெற்றுள்ளன இந்நிகழ்ச்சி இம்மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் பிரபல சென்னை ஹோட்டலில் நடைபெற பெற உள்ளது அறுநூறுக்கு மேற்பட்ட காதுமூக்கு தொண்டை மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் மற்றும் ஐம்பது டாக்டர்கள் மேல்நாட்டிலிருந்தும் வந்து கலந்து கொள்கின்றனர் இந்த அமைப்பின் தலைவர் டாக்டர் ரோஹித் சர்மா செயலாளர் டாக்டர் அஜய் ஜெயின் மற்றும் இந்த மாநாட்டு புரவலர் பத்மஸ்ரீ ஸ்ரீ மோகன் காமேஸ்வரன் அவர்கள் மற்றும் இந்த மாநாட்டு தலைவராகிய நான் டாக்டர் அகிலசாமி மாநாட்டு செயலாளர் டாக்டர் ஆண்டனி இருதயராஜன் அண்டு மாநாட்டு பொருளாளர் டாக்டர் எம் ஜி ரஜினிகாந்த் மற்றும் ஏனைய தலைவர்கள் மற்றும் மருத்துவ உபர உபகரண மற்றும் மருத்துவ மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தங்களது புதிய பல கண்டுபிடிப்புகளை செயல்பாடுகளையும் காட்சிகளாக வைத்துள்ளனர் மருத்துவ மாநாட்டில் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி டு த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு முக்கிய பிரபலர் சிறப்பு அமைப்பாளர்களாகவும் மருத்துவர்களை மருத்துவர்களை வரவேற்று பங்கிட்டுள்ளார் இந்த மாநாட்டில் மூக்கு மற்றும் மூக்கியல் முதல் ஓவாமை முக அழகு சர்ஜரி வரையிலான பல நோய்கள் பற்றிய அறிவியல் தெளிவும் புதிய மருத்துவ பயன்பாடுகளும் மக்களுக்கு போய் சென்றடையும் என என்பது தின்னும் இப்போ காது மூக்கு தொண்டை பிரிவுன்னு காமனா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அந்த ரைனாலஜி நோஸ் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு சைனஸ் நோஸ் சைனஸ் அதுதான் வந்து இந்த கருத்துறங்க அந்த கார்பரேட் முக்கியம் ஒரு பகுதி வந்து ஸோ காது மூக்கு தொண்டையில உள்ள நோஸ் பகுதி நோஸ் அண்ட் சைனஸ் சம்பந்தப்பட்ட வழியாக என்னென்ன ஆப்ரேஷன் வழியாக இன்னைக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண முடியும் சைனஸ் ஆப்ரேஷன் முடியும் ஸ்கல்வேஸ் ஆப்ரேஷன் முடியும் மூளைக்குள்ளையும் ஆப்ரேஷன் பண்ண முடியும் ஸ்கல்பேஸ்ல வந்து ஸோ இந்த இந்த கான்ஃபரன்ஸ் தான் இந்த ஆல் இண்டியா ரைனாள் சொசைட்டி என்பது இந்த வந்து முப்பத்தி ஆறாவது ஆல் இண்டியா ரைனால் சொசைட்டி கான்ஃபரன்ஸ் முதல் முறையாக தமிழ்நாடுல இப்பதான் நடக்குது சென்னை நடக்கிறவங்க இது வரைக்கும் தமிழ்நாடு வந்ததே அவங்க வந்து சோ ஆஃப்டர் லாங் முப்பத்தரை வருஷங்களுக்கு நாங்கள் நானும் தலைவர் டாக்டர் அகிலசாமியும் சேர்ந்து இணைந்து போராடி இடத்துக்கு வாங்கியிருக்கோம் இந்த சென்னையில் வாங்கியிருக்கோம் சித்தாந்த நாளைக்கு நாளைக்குள் நடக்க போது வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஆல்இசோ கான்பரன்ஸ் வந்து இந்த கான்பரன்ஸ்ல பாத்திட்டு நிறைய கிளா எப்படி அறுவை சிகிச்சை பண்றது மூக்கொழியாக கண் குழியும் சரி சைனும் சரி ஸ்கல் பேஸ் பண்றதுக்கு வந்து நாளைக்கு டாக்டர் ஜானிகிராம் கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றாங்க வந்து இன்ட்ராக்டிவ் அது வந்து மட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல அங்கேருந்து பண்ணி இங்கே டெலிகாஸ்ட் பண்ணுறோம் வந்து ஸோ அறுநூறு சம டெலிகேட்ஸ் இங்கே வராங்க ஸோ நேஷனல் முழுவதும் வராங்க ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி எல்லாரும் வந்திருக்காங்க அதே போல் கோஹாத்துலேருந்து வராங்க பஞ்சாப் ஸோ என்டையர் நேஷன் இந்தியா முழுவதிலும் வந்திருக்காங்க இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா போலண்ட் இத்தாலி பங்களாதேஷ் சோமாலியா தாய்லாந்து சிங்கப்பூர் மலேசியா மலேசியா பல நாடுகள்ல இருந்து சிறப்பு காது மூக்கு அதான் மூக்கல ஸ்பெஷலை பண்ணக்கூடிய ஒரு பிரிவுல இருந்து வர்றாங்க அவங்க வந்து அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து அவங்களுடைய நவீன முறைகள் எப்படி ஆபரேஷன் பண்ணதை பத்தி இங்க விளக்குறைகள் பண்ண போறாங்க வந்து இதுல பாத்தீங்கன்னா நிறைய கடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரு சிறப்பு ஒரு பிரிவு இருக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பிரிவு இருக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னா இந்த புதுசாக காதும் டாக்டருக்கு வந்து எப்படி வந்து ட்ரைனிங் எப்படி கத்துக்கிறதுக்கான அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் மைக்ரோ டிபரைடர் ஒரு டெக்னிக் இருக்கு இப்போ கோபுலேஷன் டெக்னாலஜி புதுசாக வந்திருக்கு அதே அந்த டிஷ்யூவை கட் பண்ணி அதை உறிஞ்சி ரத்தம் இல்லாமல் பிளட்லெஸ் சர்ஜரிஸ் அது மாதிரி கோபுலேஷன் எப்படி பண்றதுன்னு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம் அலர்ஜி எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு அலர்ஜிக் ஸ்கின் ப்ராக்டர்ஸ் ஸ்மெல் இல்லாதவங்களுக்கு எப்படி ஸ்மெல் நவீன முறையில் எப்படி ஸ்மெல் என்ன ஸ்மெல் ஆல்பேக்ஷன் டெஸ்ட் பண்றோம் மூக்கோட இருந்தா ரைனோ மேனமெட்டி ஒரு புது புதுஸ் வந்திருக்கு அதை பத்தி விளக்கறை பண்றோம் அடிபட்ட ஃபேஷியல் டிராமா பட்டுச்சுன்னா எங்க அடிபட்டு இருக்கு அது எப்படி ஆபரேஷன் பண்ணுறது அதுக்கும் பிரிவு இருக்கு வந்து சோ ஹேண்ட்ஸ் அண்ட் ட்ரைனிங் இப்படி ஒரு ஏழு பிரிவுகள் நாங்கள் நடத்துறோம் வந்து அது வந்து யூஸ்ல அஞ்சரைல இருந்து ஏழு ஆறு பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் வந்து தென் நிறைய பெரிய டாக்டர்ஸ்க்கு ஆஹ் ஒரேஷன் குடுக்குறாங்க அவங்க வந்து அரை நேரம் பேசுவாங்க எப்படி பண்ணதுன்ட்டு அதுக்கு சோம சுப்பிரமணியன் வேற சார் கீரேஷன்ஸ் வந்து இட்டாலியில இருந்து ப்ரொஃபஸர் டஸ்கா டஸ்கா அப்புறம் வந்து ப்ரொஃபஸர் துளசிதாஸ் துளசிதாஸ் உடனே வந்து நம்ம சென்னையில இருக்க துளசிதாஸ் ரொம்ப சீனியர் இஎன்டி டாக்டர் வந்து ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட் அவர்களை கொறை தராரு நிறைய கீனோர் லெக்சர்ஸ் கொடுக்குறோம் நிறைய டாக்டர் வந்து பேனல் டிஸ்கஷன் முறை இருக்கு அதில் வந்து அவங்க ஒரு மாடரேட்டோ டாக்டர் இருப்பாங்க எப்படி ஒவ்வொருத்தரும் எப்படி டிஃப்ரெண்டா பண்றாங்க அது மாதிரி சேலஞ்சஸ் பண்றாங்கட்டு ஒரு ஏழு பேனல் டிஸ்கஷன் வச்சிருக்கோம் வந்து தென் வந்து அவார்ட் செக்ஷன் ஈவன் ஜூனியர் இஎன்டி டாக்டருக்கும் சரி சீனியர் இஎன்டி டாக்டருக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கின்ற இஎன்டி டாக்டருக்கும் இது எப்படி வந்து அவார்ட் செக்ஷன் அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு அவார்ட் செக்ஷன் வச்சிருக்கோம் வந்து குவிஸ் காம்படிஷன் வச்சிருக்கோம் தென் ஃப்ரெண்ட்ஷிப் கெட் டுகுதர் அது மாதிரி செலிப்ரேஷன் ஃபைனலாக வந்து ஒரு டின்னர் வச்சுருக்கோம் ஃபேக்டரி டின்னர் காலமாதிரி வச்சுருக்கோம் ஸோ இது வந்து ஒரு மெகா ஈவெண்ட் ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையில் பண்ணுறோம் தமிழ்நாட்டில் பண்ணுறோம் ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ்த் ஆல் இந்தியா நேஷனல்சிட்டி கான்ஃபரன்ஸ் வந்து நான் முக்கியமாக அவங்க வந்து நாட்டில் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க நாங்கள் முப்பத்தாறாவது மீன்ஸ் எவரி வருடமும் ஒரு தடவை நடக்கும் இந்த முப்பத்தாறு தடவை நடந்ததுல அதிகப்படியாக கலந்து கொள்றது முதல் தடவை அதிக நம்பர் இந்த மாநாட்டில் இது சிறப்பு அம்சம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு செகண்ட் வந்து இன்டர்நேஷ்னலி நிறைய இருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க வர்றாங்க சோ அவங்களுடைய எந்த மாநாட்டிலேயும் இல்லாத அளவுக்கு ஐம்பது வெளிநாட்டவர்கள் கலந்து கொள்றது இந்த இதான் கான்ஃபரன்ஸ் அம்சங்கள் ஸோ நம்ம எஸ்எல் டாக்டர் ரஜினிகாந்த் நம்ம பிரசிடென்ட் அக்லசாமி செக்ரட்டரி டாக்டர் ஆண்டனி எம் எம்ஸ்ல இருக்காங்க வந்து ஸோ இதுக்கு எல்லாமே மூல காரணம் நம்ம டாக்டர் பேட்டர் நம்ம இருக்கா மோகன் கமிஷன் மெஃப்ல இருந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக எல்லாத்துக்கும் கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் உறுதுணையாக ஹெல்ப் பண்ணக்கூடிய டாக்டர் வந்து மோகன் கமிஷன் வந்து சொசைட்டியும் தமிழ்நாடு காதுமுக்கு தொண்டை சொசைட்டியும் அண்டு சென்னை காதுமுக்கு தொண்டை சொசைட்டியும் சேர்ந்து ஒருங்கிணைத்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம்

அந்த மூக்கில் என்ன அப்படி பண்ணுறது பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் நீங்கள் லேட்டஸ்ட் என்ன பண்ண எல்லாமே கற்றுக் கொடுக்குற வந்து ஸோ இது வந்து எல்லா மெடிக்கல் காலேஜுக்கு எல்லாமே இது வந்து டீச்சிங் போயிட்டு தான் இருக்கு வந்து ஸோ கவர்மெண்ட்டுக்கு இதன் முறை வந்து எங்களுடைய புது அணுகுமுறைகளில் வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம் தான் வந்து இந்த மாநாட்டோட தீம் ஈஸி அண்ட் ஸ்மெல்வெல் நாங்கள் வந்து இதன் மூலம் எல்லாரும் நல்லா மூச்சு உடனோம் மூக்கால நல்லா வாசனை உணரலாம் என வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ண வச்சு இதெல்லாம் நல்லபடியாக மூக்கால நல்ல ஒரு சுவாசமும் அண்டு நல்ல ஒரு மூக்கில் ஸ்மெல் பண்ணுற உணர்ச்சிங்க சோ பப்ளிக் நம்ம என்ன அட்வைஸ் பண்றோம்னா வந்து இந்த இந்த கான்ஃபிடன்ஸ் மூலமாக சோ நோஸ்லியும் சரி சைனஸ்லியும் சரி பேசிக் பிரச்சனை சின்ன தும்மல்ல இருந்து வரலாம் அது மூக்குல தண்ணியா மூக்கல தண்ணி அலர்ஜினால வரக்கூடலாம் அதே போல ஒரு பெரிய பிரச்சனையா வரலாம் லைக் சிஎஸ் மூளை நீர் கஷ்டி கூட வரலாம் சிஎஸ்எஃப் லீக் இருந்து சோ இந்த மாதிரி ஒரு தும்மல் இருக்கு மூக்குல தண்ணி வந்து தலைவலி இருக்கும்பொழுது நீங்கள் பேசிக் டாக்டர்கிட்ட பார்க்கும் பொழுது அதுக்கடுத்து அது குணமாகதான் நம்முடைய ஸ்பெஷலிஸ்ட் ஈண்டி காது முக்கத்துடைய நிபுணர் இருக்கும் அது நிறைய பேர் ரைனால் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க ஸோ அவங்கள வந்து என்ன அட்வைஸ் பண்ணால் ஒரு ஏர்லியஸ்ட் முறையில் அவங்க வந்து நம்ம நம்மகிட்ட வந்தாங்கன்னா அவனுடைய தீர்வு வந்து சிம்பிளாக இருக்கும் அது தீர்வு லேட்டாக வரும்பொழுது தீர்வு வந்து ஒரு காம்ப்ளிகேட்டாக இருக்கும் அதான் வந்து ஸோ பப்ளிக் அவேர்னஸ் வந்து ஸோ தும்மல் மூக்கில் தண்ணி விடுறது தலைவலி மூக்கடப்பு கண் வீக்கம் கண்ணுடைய தள்ளுறது ஸோ வாமிட்டிங் இந்த மாதிரி ஏதாவது பிரஷன் இருந்தா காது தொண்டை நிமிடங்கள ஆலோசிக்கணும்னு தேங்க்யூ